தஞ்சாவூர் பேருந்து நிலையத்துல இருந்து கரந்தை, வெண்ணாற்றங்கரை, பள்ளி அக்ரஹாரம் பகுதிகள் வழியா பத்து கிலோமீட்டர் கடந்து நாம இப்போ திட்டை குரு பகவான் கோவில வந்தடைஞ்சிட்டோம். தஞ்சாவூர்ல இருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்துல தென்குடி திட்டை அல்லது திட்டை என அழைக்கப்படும் இந்த கிராமத்துல தான் இந்த கோவிலானது அமைஞ்சிருக்கு. திட்டை எனும் சொல் மேடு எனும் பொருள்படும். பிரளய காலத்துல இவ்வுலகம் நீரால் சூழப்பட்ட பொழுது திட்டை மற்றும் சீர்காழி ஆகிய சிவதலங்கள் பாதிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. உலக பிரளய காலத்துல இப்பகுதிகள் திட்டாக தோன்றியதால் சீர்காழியை வடதிட்டை எனவும் வசிஷ்டேஸ்வர் கோயில் தென்திட்டை எனவும் அழைக்கப்படுதா சொல்லப்படுது. திட்டை அருள்மிகு வசிஷ்டேஸ்வரர் திருக்கோவில்ல நடை திறப்பு நேரமாக காலை ஏழு மணி முதல் மதியம் பன்னெண்டு மணி வரையும், மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும், பிரதி வியாழக்கிழமை அன்னைக்கு காலை ஆறு மணில இருந்து ஒன்றரை மணி வரையும், மாலை நாலு மணில இருந்து எட்டரை மணி வரையும் நடை திறப்பு நேரமா வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. கோவிலோட முன்பகுதிகளிலேயே அர்ச்சனைகளுக்கு தேவையான தேங்காய், பழம், பூ, நெய்விளக்கு போன்ற கடைகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. நாம இப்போ திட்டை குரு பகவான் வசிஷ்டேஸ்வர் கோவிலோட நுழைவாயில் படிக்கட்டுல உள்ள போயிட்டு இருக்கோம். கோவிலோட முன்பகுதியில விநாயகர் சிலை அமைக்கப்பட்டிருக்கு. விநாயகர் சிலையோட முன்பகுதியில நந்தி, பலிபீடம், கருங்கல்லால் செதுக்கப்பட்ட கொடிமரம் இருக்கும் காட்சியை பாக்குறோம். மற்ற கோவில்ல வெள்ளி அஞ்சு பஞ்சலோகம் போன்ற கொடிமரங்களை பார்க்கலாம். இந்த கோவில்ல தான் கருங்கல்லால செதுக்கப்பட்ட கொடிமரம் இருக்கிறத நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். கொடிமரத்துக்கு அடுத்து அருள்மிகு சுகுந்த குந்தலாம்பிகை அம்மாள் தெற்கு நோக்கி இருக்கும் சன்னதியை பார்க்க முடியுது. இந்த சன்னதிக்கு மேல பன்னெண்டு ராசிகள் கற்களால செதுக்கப்பட்டிருக்கும் காட்சிகளை பாக்குறோம். நம்மளுடைய அந்த ராசிக்கு நேரா நின்னு இந்த அம்மனை தரிசிக்கிறது மூலியமா சில பரிகாரங்கள் நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. குந்தலாம்பிகை சன்னதிக்கு அடுத்து குரு பகவான் சன்னதி அமைஞ்சிருக்கு. குரு பகவான் தெற்கு நோக்கி நின்ற வடிவுல ராஜ குரு பகவானா காட்சி தராரு. தெற்கு நோக்கி நின்ற வடிவுல காட்சி தரும் இந்த ராஜகுரு பகவானை தரிசிக்க வியாழக்கிழமை சிறப்பான நாளா வந்து சொல்லப்படுது. குரு பகவானை தரிசனம் பண்ணிட்டு கோவிலோட கருவறைக்கு வந்தோம் அப்படின்னா நமக்கு இங்க மூலவர் வசிஷ்டேஸ்வரர் வந்து அமைஞ்சிருக்காரு. கோவிலோட நான்கு மூலை பகுதிகளிலையும் நான்கு லிங்கங்களுடன் ஐந்தாவதா இந்த வசிஷ்டேஸ்வரர் வந்து அமைஞ்சிருக்காரு. இத பஞ்ச லிங்கங்கள் அமையப்பட்ட ஒரு சிறப்பான கோவில் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
தென்குடி திட்டை குரு பகவான் கோவில்ல கருவறையில அமைஞ்சிருக்கக்கூடிய மூலவர் வசிஷ்டேஸ்வரர், அவரை சுத்தி நந்தன கணபதி, தட்சணாமூர்த்தி, சித்தி விநாயகர், அண்ணாமலையார், பாலசுப்பிரமணியர், கெஜலட்சுமி, பிரம்மா, துர்க்கை, பைரவர் போன்ற கடவுள்களும் உள்ள அமைய பெற்றிருக்கு. ஒவ்வொரு வருடமும் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு குரு இடம்பெயரும் நாளான குருபெயர்ச்சி நாள் அன்னைக்கு இந்த வசிஷ்டேஸ்வரர் கோவில்ல உள்ள குரு பகவான் கோவில்ல அதிகமான கூட்டங்கள் வரும் அப்படின்னும் அன்னைக்கு தான் இந்த கோவிலுக்கு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. தஞ்சாவூர் தென்குடி திட்டையில அமைஞ்சிருக்கக்கூடிய குரு பகவான் வசிஷ்டேஸ்வரர் கோவில்ல சில சிறப்பான விஷயங்களும் இருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு தேதிகள்ல காலையில சூரிய பகவான் ஒளியானது இந்த சிலை மீது படும் சொல்லி சொல்றாங்க. இறைவன் மீது ஒவ்வொரு இருபத்தி நாலு நிமிடத்திற்கு ஒரு முறை ஒரு சொட்டு நீரானது மேல விழும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த கோவிலோட கருவறை பகுதிகளில் மேல கோபுரத்துல சூரியகாந்தக்கல், சந்திரகாந்தக்கல் அப்படின்ற கல்லால பொறிக்கப்பட்டு கட்டதா சொல்லப்படுது. அந்த கல்லால தான் காற்றில் உள்ள ஈரப்பதத்தை உறிஞ்சி இந்த சிலையின் மீது ஒவ்வொரு சொட்டு விழும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சில ஐதீகத்துல சந்திரனுக்கு ஏற்பட்ட சாபத்தை நீக்கிய சிவபெருமான் தன்னுடைய தலையில சந்திரனை வச்சிட்டதால அதுக்கு நன்றி கடனா சந்திரன் இவ்வாறு ஒவ்வொரு சொட்டு நீர் விழுற மாதிரி செய்யறாரு அப்படின்றது ஒரு தொன்னம்பிக்கையா ஐதீகமா சொல்லப்படுது. தஞ்சாவூர் தென்குடித்திட்டையில அமைச்சக்கூடிய இந்த கோவில்ல உள்ள சிறப்புகளை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இங்க நம்ம அதிகமா பார்த்து வியந்தது கோவில்ல உள்ள கொடிமரமானது கருங்கல்லால செதுக்கப்பட்டிருக்கு. குந்தலாம்பிகை அம்பாளோட மேற்புறத்துல பன்னெண்டு ராசிகள் வந்து கற்களால செதுக்கியிருக்காங்க. வருடத்துல மூன்று நாட்கள் வந்து சூரிய ஒளியானது இந்த இறைவன் மீது படுது. இறைவன் மீது ஒவ்வொரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு முறை வந்து ஒரு சொட்டு நீர் வந்து விழுது அப்படின்றது இங்க உள்ள ஒரு சிறப்பா பார்க்கப்படுது.
மிக முக்கியமாக இந்த சன்னதியில அமைஞ்சிருக்கக்கூடிய ராஜகுரு பகவானுக்கு வருஷத்துல ஒரு முறை நடக்க போறோம் குரு பயிற்சி அன்னைக்கு மிக சிறப்பான நாளா சொல்லப்படுது. அன்னைக்கு லட்சார்ச்சனை, அர்ச்சனை மற்றும் பல மக்களின் கூட்டங்கள் அலமோதும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதோட தஞ்சாவூர் தென்குடி திட்டையில அமைஞ்சிருக்கக்கூடிய வசிஷ்டேஸ்வர் குரு பகவான் பதிவு முடிவுக்கு வருது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்தி ஆள் வச்சுக்கோங்க. அப்பதான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.